தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல திமுக அரசாங்கத்திடமிருந்து ஒரு சுற்றறிக்கை வந்தது. அந்த சுற்றறிக்கை மூலமாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரு உத்தரவு என்பது போடப்பட்டிருந்தது. அந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தெருக்கள் மற்றும் சாலைகளில் இருக்கக்கூடிய பெயர்கள்ல ஜாதி பேர் இருந்தா உடனே அதை அழிச்சிடணும். நாங்க வந்து ஜாதிக்கு எதிரானவர்கள், நாங்க வந்து சமூக நீதியை காப்பாற்றக்கூடிய சமூக நீதி போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த சுற்றறிக்கையை விட்டுருக்காங்க. அதன்படி சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பாரிஸ் கார்னர்னு ஒரு ஏரியா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டி நகர் எப்படி இருக்கோ அது மாதிரி அந்த காலத்துல பாரிஸ் கார்னர் ஒரு மார்க்கெட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். அங்க இருந்து தான் அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் செட்டியார்கள், முதலியார்கள் எல்லாம் வந்து அதிகமாக வியாபாரம் செய்தவர்கள். ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் அங்கதான் நடக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செட்டி தெரு, முதலி தெரு, வன்னியர் தெரு, இந்த மாதிரி தமிழ் சமூகங்களிலுடைய பெயர்களை தாங்கிய தெருக்கள் இருக்கும். அந்த தெருக்கள் பெயர்கள்ல வந்து செட்டி, முதலி, வன்னியர் இந்த பேரெல்லாம் அழிச்சிட்டாங்க. இதையெல்லாம் அழிச்சிட்டு நாங்க வந்து ஜாதி பேர் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதே சென்னையில பல இடங்கள்ல நாயுடு ஸ்ட்ரீட்டு, ரெட்டி ஸ்ட்ரீட்டு இந்த மாதிரி எல்லாம் பேர் இருக்கு. அதையெல்லாம் இவங்க அழிக்கல. இது எந்த வகையான சமூக நீதி அப்படிங்கிறதுக்கு திமுக தான் பதில் சொல்லணும். தமிழ் சமூகங்களினுடைய பெயர்களை மட்டும் அழிச்சிட்டு நாங்க ஜாதியை ஒழிச்சிட்டோம்னு சொல்றீங்க. ஆனா இதே தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நாயக்கன்பட்டி, நாயக்கன்பாளையம், ரெட்டிப்பட்டி, ரெட்டியூரு, ரெட்டிப்பாளையம், அதே மாதிரி பல தெருக்களுக்கு நாயுடு தெரு, ரெட்டி தெருன்னு பேர் இருக்கு. அதையெல்லாம் அழிக்காம எங்கெல்லாம் தமிழ் சமூகத்தினுடைய பெயர்கள் இருக்கு, நாடார் தெரு, தேவர் தெரு இந்த மாதிரி இருக்கோ அதை மட்டும் தேடி தேடி அழிப்பதன் நோக்கம் என்ன? அப்போ தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களே இருக்கக்கூடாது. ஏற்கனவே வந்து பேருக்கு பின்னாடி உங்களுடைய குடும்ப பேர்லாம் போடக்கூடாது அப்படின்னு கருணாநிதி மிரட்டி விட்டாரு. tamilnadu முழுவதும் கருணாநிதி என்ன சொன்னாரு அப்படின்னா, அவர் ஆட்சிக்கு வந்த புதுசுல நீங்களாம் வந்து உங்க பேருக்கு பின்னாடி படையாச்சி, தேவர், செட்டியாரு, நாடாரு, பிள்ளைமாரு இந்த மாதிரி பேர் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழர்களை மிரட்டி பேர் போட விடாம தடுத்துட்டாரு கருணாநிதி. அதற்கு பிறகு அந்த அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கர்களுக்கு கிடையாது, தமிழர்களுக்கு மட்டும்தான் அந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டாரு. சோ முட்டாள் தமிழர்கள் அதை என்ன பண்ணிட்டாங்க, அதை ஏத்துக்கிட்டாங்க. இப்போ தெருக்கள்ல இருக்கக்கூடிய இந்த அடையாள பெயர்களையும் அழிக்கணும் அப்படின்னு கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த அடையாள பேரோட தெருக்களுக்கு பேர் வைக்கிறது இது எல்லாமே, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நமக்கு பேர் வைக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஆனா இந்த பேரெல்லாம் அழிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டுல தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். ஆனா அது அப்படியே ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயுடு ஸ்ட்ரீட், ரெட்டி ஸ்ட்ரீட் இருக்கு. அப்புறம் அதே மாதிரி தெலுங்கர்கள் அவங்களோட பேர்களை போட்டுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல எதிர்ப்பு கிடையாது, திமுக எதிர்க்கல.
ஏன் எதுக்கல அப்படின்னா அவங்களோட அடையாளம் tamilnadu ல இருக்கணும், ஆனா தமிழர்களோட அடையாளம் அழிக்கப்படணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னொரு 50-100 வருஷம் கழிச்சு பாருங்க, தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமே இல்லை, எங்க பார்த்தாலும் நாயுடு ஸ்ட்ரீட்டு ரெட்டி ஸ்ட்ரீட்டுன்னு தான் இருக்கு, தெலுங்கர்கள் தான் இருக்காங்க, தெலுங்கர் பேர் கொண்ட தெருக்கள் தான் இருக்கு. அதை பாருங்க, ஜிடி நாயுடு மேம்பாலம் இருக்கு கோயம்புத்தூர்ல, அதுவும் வந்து தெலுங்கர் பேர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு 50-100 வருஷத்துக்கு அப்புறம் தமிழர்களை வந்து அடிச்சு விரட்டுறதுக்கான வேலையை கூட இந்த திராவிடம் செய்யும், திமுக தொடர்ந்து ஆட்சியில இருந்தா. சோ அதற்கான வந்து ஒரு அடித்தளம் தான் வந்து இவங்க இந்த மாதிரியான பேர்கள் எல்லாம் அழிக்கிறது. இந்த கருணாநிதி அவர் பங்குக்கு அவர் செஞ்சுட்டு போயிட்டாரு. இப்ப ஸ்டாலின் இந்த 5 வருஷத்துக்குள்ள இவர் பங்குக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யறாரு. நான் என்ன சொல்றேன், இந்த திமுகவை இதோட தமிழர்கள் ஒன்று சேர்ந்து விரட்டி அடிக்கணும், இவங்களை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது. திமுகங்கிற கட்சியே tamilnadu ல இருக்கக்கூடாது. அது தமிழர்கள் நினைச்சா முடியும். நீங்க ஓட்டு போடுங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழர்கள் முதல்ல உங்களுக்குள்ள நீங்க வன்னியரோ தேவரோ முதலியாரோ நாடாரோ செட்டியாரோ உங்களுக்குள்ள வந்து இந்த பகையை வளர்த்து கொள்வதை முதல்ல நிறுத்துங்க. இப்போ திமுக வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சென்னையில ஒரு இடத்துல வந்து வன்னியர் தெருன்னு இருக்கு. அந்த வன்னியர் தெருங்கிற அந்த பேரை வந்து மாத்திட்டு அந்த இடத்துல காமராஜர் தெரு அப்படின்னு போட்டிருக்காங்க. பிராக்கெட்ல இதற்கு முன்னால வன்னியர் தெருன்னு இருந்ததுக்கான அடையாளமா பிராக்கெட்ல போட்டு வன்னியர் தெருன்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏன் அவங்க செஞ்சாங்க அப்படின்னா, வன்னியர் தெருங்கிறத ஏன் காமராஜர் தெருன்னு பேர் மாத்தினாங்கன்னா, அப்பதான் இந்த நாடாருக்கும் வன்னியருக்கும் சண்டை வரும். அப்ப வன்னியர்கள் என்ன நினைப்பாங்க, இங்க பாத்தியா நாடார் ஆள் ஒருத்தர் வந்து நம்ம பேரை எடுத்துட்டு காமராஜர் தெருன்னு போட்டாரு அப்படின்னு இவங்களுக்கு நாடார் சமூகத்து மேல ஒரு கோபம் வரும். அப்போ இந்த சண்டை வந்து தமிழர்களுக்குள்ள வரணும், நாடார் சமூகத்துக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் சண்டை வரணுங்கிற அந்த உள்நோக்கத்தோட தான் வன்னியர் தெருங்கிற பேரை எடுத்துட்டு அந்த இடத்துல காமராஜர் தெருன்னு வைக்கிறாங்க. ஆனா ஏன் இப்ப நாயுடு தெரு ரெட்டி தெருன்னு இருக்கு, அதை எடுத்துட்டு காமராஜர் தெருன்னு பேர் வைங்களேன் அப்படின்னா இவங்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் இனப்பாசம், அதுதான் தெலுங்கு இனப்பாசம் திமுகவுக்கு, சரிங்களா? இதை வந்து தமிழர்கள் உணரணும். முதல்ல tamilnadu வந்து tamilnadu ல எல்லா மக்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லல. தெலுங்கு பேசுறவங்க, கன்னடம் பேசுறவங்க, மலையாளம் பேசுறவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆந்திராவிலும் தமிழர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 75 லட்சம் தமிழர்கள் ஆந்திராவுல இருக்காங்க. இதை நான் சொல்லல, பவன் கல்யாணே சொல்றாரு. வன்னியர்களோட எண்ணிக்கை 75 லட்சம் அப்படிங்கிறாரு ஆந்திராவுல. பவன் கல்யாண் பேசுறாரு திருப்பதியில. அப்போ ஆந்திராவுல வன்னியர்களோட எண்ணிக்கையே 75 லட்சம் அப்படின்னா இன்னும் நாடார்கள் இருக்காங்க, கவுண்டர் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க ஆந்திராவுல. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1.5 கோடி தமிழர்கள் என்பவர்கள் ஆந்திராவுல இருக்காங்க. ஆனா ஆந்திராவுல இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட தமிழர்கள் ஆனதில்லை. ஒரு வன்னியரோ ஒரு முதலியாரோ ஒரு கவுண்டரோ செட்டியாரோ நாடாரோ ஆந்திராவுல ஒருத்தர் கூட ஒரு எம்எல்ஏ ஆனது கிடையாது. கவர்மெண்ட்ல உயர் பதவி என்பது தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்டதே இல்லை இது வரைக்கும். அந்த நிலைமையில தான் ஆந்திராவுல தமிழர்களை அவங்க வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி தமிழர்கள் வாழக்கூடிய ஆந்திராவுல அந்த நிலைமை. சரிங்களா? இப்ப கர்நாடகாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க கோலார் பகுதி, பெங்களூர் பகுதிகளில் தமிழர்கள் இருக்காங்க, மைசூர் பகுதிகளில் இருக்காங்க. ஓரளவுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் எம்எல்ஏவா இருக்காங்க, சில பேர் அமைச்சராகவும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழர்கள் எம்எல்ஏவும் ஆகக்கூடாது, அமைச்சராகவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கன்னடர்களுக்கு மட்டும்தான் சொல்லி இவங்க கன்னடர்களுக்கு மட்டும்தான் சீட் கொடுக்குறாங்க. கோலார்ல மட்டும் இன்னமும் தமிழர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா கோலார்ல வந்து 90%, கிட்டத்தட்ட 90ல இருந்து 95% தமிழர்கள் மட்டும்தான். அங்க தமிழர்கள் ஓட்டு போட்டாதான் அங்க யாருங்கிறது தீர்மானிக்க முடியும். அதனால கோலார்ல இன்னமும் தமிழர்கள் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் மற்ற மாநிலங்கள்ல இருக்கு. ஆனா tamilnadu மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழர்களையே வளர விட மாட்டாங்க, தமிழர்களையே முதலமைச்சராக விட மாட்டாங்க. தமிழர்களை வந்து அவங்களோட குடும்ப பெயர்களை போட்டுக் கொள்வதற்கு இங்க tamilnadu சுதந்திரம் கிடையாது. அப்படி போட்டுட்டா உடனே அவன் ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்துவாங்க. இதே ரெட்டி நாயுடு போட்டிருந்தாங்கன்னா அவங்கள ஏன் பார்த்து ஜாதி வெறியன்னு இவங்க சொல்றது இல்ல? இதே சென்னையில ரெட்டியார் மெஸ் இருக்கு, நாயுடு மெஸ் இருக்கு, நாயுடு ஹால் இருக்கு, அப்புறம் வந்து ஹனு ரெட்டி ரியாலிட்டி அப்படின்னு சொல்லி கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு. எங்க பார்த்தாலும் ரெட்டி நாயுடுன்னு சொல்லி கம்பெனி பேரு, ஹோட்டல் பேர்லாம் இருக்கு சென்னையில. ஆந்திரா மெஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இவங்க வந்து அழிக்க மாட்டாங்களாம், அந்த ஜாதி பேரெல்லாம் இவங்க அழிக்க மாட்டாங்களாம். ஆனா தேவர் மெஸ் நாடார் மெஸ்ன்னு இருக்கக்கூடாதான், உடனே அதெல்லாம் வந்து எடுங்க அப்படின்றாங்க. இது என்ன, இந்த பழக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இனத்தை இங்க tamilnaduக்குள்ள கொண்டு வந்து tamilnadu அவர்கள் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. உடனே வந்து நம்ம சேனல்ல கூட தெலுங்கு பேசுறவங்க இருக்கலாம், என்னடா அது இவர் இப்படி பேசுறாருன்னு. முதல்ல யோசிச்சு பாருங்க, இந்தியா நம்ம நாடு அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்ல, எல்லாரும் இந்தியர்கள் அப்படின்னாலும் நம்ம வீட்டை இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்க முடியாதுங்க. சரிங்களா? எல்லாருக்கும் தனித்தனி வீடு இருக்கு, அவங்களுடைய வீட்டையோ அவங்களுடைய நிலத்தையோ இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்க முடியாது. சோ திமுக வந்து சூழ்ச்சி பண்ணி இந்த மாதிரி செய்யறதுனால பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் பேசுறவங்களுக்கும் தெலுங்கு பேசுறவங்களுக்கும் சண்டை தான் வரும். இப்ப திமுக செய்யறதுனாலதான் இப்ப நான் வந்து இந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு நிலைமை வருது. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, இது ஆட்டோமேட்டிக்கா தமிழ் தெலுங்குன்னு சண்டையை மூட்டி விடுது. இந்த சண்டையை மூட்டி விடுறதுக்கு பின்னணியில யார் இருக்கா அப்படின்னா திமுக இருக்கு. அப்போ tamilnadu அமைதியாகவும் இருக்கக்கூடாது, தமிழர்களோட அடையாளத்தையும் அவங்க வெளியே சொல்லக்கூடாது, தெருக்கள் ரோட்லயும் அவங்க அடையாள பேர் இருக்கக்கூடாது, மொத்தமா தமிழினத்தை இருந்தும் இல்லாம அழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் திமுக இருக்கிறது. வரக்கூடிய 2026 திமுகவை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று தமிழர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியா ஒரு பாயிண்ட் சொல்றேன். இப்படி தமிழர்களோட பேர்கள் எல்லாம் அழிச்சிட்டு அந்த பக்கம் கோயம்புத்தூர்ல பெரிய பாலத்துக்கு ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் வச்சதுக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஏன் இவங்க பாராட்டு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதனால ஜிடி நாயுடு பேர் வச்சதுக்கு இவங்க எல்லாம் வந்து போஸ்டர் அடிச்சு ஓட்டுறாங்க. இதே கூட்டம் தான் tamilnadu ஜாதியை ஒழிப்போம் ஜாதியை ஒழிப்போம்னு பேசுச்சு. இந்த திராவிடர் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திமுக, இதே கூட்டம் தான் ஜாதி ஒழிப்பு பேசுச்சு. இன்னைக்கு அதே கூட்டம் தான் கோயம்புத்தூர்ல மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு பெயர் வச்சிருக்கு, அதை வச்சு கொண்டாடுறாங்க.
இந்த கூட்டம், பாத்துக்கோங்க. அப்போ இவங்க வந்து தெலுங்க வந்து திணிக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சா? திமுக திராவிட கழகம் என்பது தெலுங்கு தான் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. இவர்கள் ஏன் இந்து மதத்தை எதுக்குறாங்க அப்படின்னா, இந்து மதத்தை அழித்தால்தான் தமிழர்களும் அழிவார்கள். ஏன்னா தமிழர்கள் இந்து மதத்துலதான் இருக்காங்க. tamilnadu ல இருக்கக்கூடிய கோவில்கள், தமிழர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது இந்து மதம் சார்ந்த ஒரு வழிபாடா தான் இருக்கு. அதன் காரணமாகத்தான் இவர்கள் இந்து மதத்தை இங்க எதுக்குறாங்க. ஆந்திராவுல இந்து மதம் இருக்கு, திமுக எதிர்த்து பேசுறது இல்ல. கர்நாடகாவுல இந்து மதம் இருக்கு, இவங்க பேசுறது இல்ல. இவங்க பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா tamilnadu லும் கேரளாவிலும் தான் இந்த சமூக நீதி, இந்து மத ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு இதெல்லாம் வந்து பேசுவாங்க. அங்க ஆந்திராவுக்கு போனா பொட்டு எடுத்து நெத்தியில வச்சுப்பாங்க. இதுதான் வந்து திமுக. ஆக மொத்தம் திமுக தொடர்ச்சியா ஆட்சியில இருந்தது அப்படின்னா tamilnadu தெலுங்கர் நாடாக மாறிவிடும். இது தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் ஒரு எச்சரிக்கையா நான் சொல்றேன். 2026ஆம் ஆண்டோடு திமுகவை tamilnadu வரலாற்றிலிருந்து வெளியில வேரோட பிடுங்கி எரியணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.